அரசு அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்க கீழே பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அவதூறா பேசுறது, செருப்பால் அடிக்கிற நிகழ்வுலாம் கொஞ்சம் கடந்த தினமா அதிகரிச்சிருக்கு.
பொதுவா இதெல்லாம்
சார் இல்லை சார், நீங்க மதுரையில் நடந்திருக்கு. உயர் அதிகாரி கண்ட்ரை கூட போக்குவரத்து ஊழியரை செருப்பால் அடிச்சிருக்காரு, வீடியோ வெளியே இருக்கு, பெரிய சர்ச்சையாயிருக்கு.
அப்படி நீங்க சொன்ன நடந்திருந்தா நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசு. உங்களுக்கு நீங்க ஒண்ணு நீங்க எல்லாரும் சொல்லணும், யாரையாவது பாரபட்சம் பார்த்து தவறு செய்தது யாரு, அவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம்னு யாரையா பாதுகாத்திருக்கா? பாதுகாக்கல, பாதுகாக்காது.
அரசு பேருந்து ஓட்டுநரை உயர் அதிகாரி ஒருவர் செருப்பால் தாக்கியிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு சபாநாயகர் Appavu பதிலளித்துள்ளார்.
சார், அரசு அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்க கீழே பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அவதூறா பேசுறது, செருப்பால் அடிக்கிற நிகழ்வுலாம் கொஞ்சம் கடந்த தினமா அதிகரிச்சிருக்கு.
பொதுவா இதெல்லாம்
சார் இல்லை சார், நீங்க மதுரையில் நடந்திருக்கு. உயர் அதிகாரி கண்ட்ரை கூட போக்குவரத்து ஊழியரை செருப்பால் அடிச்சிருக்காரு, வீடியோ வெளியே இருக்கு, பெரிய சர்ச்சையாயிருக்கு.
அப்படி நீங்க சொன்ன நடந்திருந்தா நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசு. உங்களுக்கு நீங்க ஒண்ணு நீங்க எல்லாரும் சொல்லணும், யாரையாவது பாரபட்சம் பார்த்து தவறு செய்தது யாரு, அவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம்னு யாரையா பாதுகாத்திருக்கா? பாதுகாக்கல, பாதுகாக்காது. இந்தியாவில சட்டத்தின் ஆட்சி இங்கதான் நடக்குது. அவ்வளவு நம்ம ஆண்புக்கு முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு தவறு தப்பு பண்றது இயல்பானது. அரசு அதுல வந்து என்ன செய்யல, தலையிட்டு யாரையும் பாதுகாக்க முயற்சிக்கல. அந்த வகையில எனக்கெல்லாம் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. யாரு தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கும்.
சரி, இப்போ தனியார் பள்ளிகளுக்கு இந்த 25% ஒதுக்கீடு ஆர்டிஇல வந்து ஃபண்டு என்ன கொடுக்கலன்னு சொல்லி நிறைய பள்ளிகள் வந்து அட்மிஷன் போட மறுப்பதாகவும் ஸோ பெற்றோர்களை கட்டாயப்படுத்தி கட்ட சொல்றதாக சொல்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஃபண்டை கொடுக்காததான் பிரச்சனையா, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கட்டாமல் இருக்கு?
நீங்களே சொல்லுங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எத்தனை வருஷமா கொடுக்கிற பாருங்க. நம்ம மத்திய அரசு தொடர்ந்து இப்போ மெட்ரிக் பள்ளி, சிபிஎஸ்இ பள்ளியில், தனியார் நடத்துகின்ற பள்ளிகளில் 25% ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இடம் கொடுக்கணும். அதற்கான கட்டணம் அரசு நிர்ணயம் பண்ணியிருக்கின்ற கட்டணத்தை 50% மத்திய அரசும் மாநில அரசு 50% கொடுக்கணும்.